Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரியல் எஸ்டேட் சட்டப்படி பதியாமல் விற்கப்படுற வீடுகளுக்கோ மனைகளுக்கோ வந்து மினிமம் வந்து பதினையாயிரம் ரூபா வரைக்கும் அபராதம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ரியல் எஸ்டேட் சட்டப்படி பதிவு செய்யாமல் விற்கப்படுற வீடு மற்றும் மனைகளுக்கு வந்து பதினையாயிரம் ரூபா வந்து மினிமம் வந்து அபராதம் விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆணை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை சட்டப்படி ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொரு சதுரடிக்கு மேலே பரப்பளவில் மேற்கொள்ளப்படும் கட்டட கட்டுமான திட்டங்கள் வந்து இந்த ஆணையத்தில் வந்து பதிவு செய்யணும். அதை தான் வந்து ரெரா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரியல் எஸ்டேட் ரெகுலேஷன் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சென்னையில் இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து பதிவு வந்து செய்யணும். ஒரு வீடு வந்து ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே, அதாவது ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வந்து கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அங்கே வந்து நம்ம பதிவு செய்யணும். இந்த ஆணையத்தில் பதிவு செய்யாமல் வீடு மனைகளை வந்து விற்பனை செய்யும் நிறுவனங்கள் மீது புகார் விசாரணைக்கு வர்றப்ப தான் வந்து இந்த அபராதம் வந்து விதிக்கப்படுது. அதுவும் வந்து ஒரு லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் பொதுவான கணக்கில் வந்து அபராதம் வந்து விதிக்கப்பட்டு வருது. இந்த நடைமுறைகளை மாற்றணும் அப்படின்னு ஆணையம் வந்து முடிவு செய்து புதிய உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ரியல் எஸ்டேட் ஆணையத்தில் பதிவு செய்யாமல் விற்கப்படும் வீடு மனைகளோட எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து இந்த அபராதம் வந்து நிர்ணயிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மாநகராட்சி பகுதியில் பதினையாயிரம் ரூபா வந்து அபராதம் விதிக்கப்படும் ஒரு வீட்டுக்கு. மதுரை, கோவை, திருச்சி, சேலம், ஈரோடு, திருப்பூர், ஆவடி, தாம்பரம், வேலூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர், தூத்துக்குடி மாநகராட்சியில் பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து அபராதம் விதிக்கப்படுறதா நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. மற்றபடி மற்ற நகராட்சிகள், பேரூராட்சிகள், திண்டுக்கல், ஒசூர், நாகர்கோயில், கரூர், காஞ்சிபுரம், சிவகாசி, கும்பகோணம், காரைக்குடி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து பத்தாயிரம் ரூபா வந்து அபராதம் வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஊராட்சிகளில் இந்த மாதிரி நடக்கிறப்போ வந்து மூவாயிரம் ரூபா வந்து அபராதம் விதிச்சிருக்காங்க. இந்த தொகையை விதிக்கிறப்போ மனைப்பிரிவு திட்டங்களோட அதோட மொத்த மதிப்பில் ரெண்டு சதவீதம் அடுக்குமாடி குடியிருப்பு அப்படின்னா அதில் விற்கப்படும் வீடுகளோட மதிப்பில் ஒரு சதவீதம் வந்து விதிக்கிறாங்க. இதில் வந்து எது அதிகமோ, அதாவது பதினையாயிரம் ரூபா அதிகமாக இருக்கலாம், அல்லது மனைப்பிரிவில் இருக்கிறதுக்கு வந்து ரெண்டு சதவீதமோ அல்லது வந்து அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு சதவீதத்தில் எது வந்து அதிகபட்ச தொகையோ அதை வந்து அபராதமாக விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வந்து ஏதாவது வந்து நம்ம கட்டட அனுமதிகள் வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெரா வந்து அப்ளிகேஷன்ஸ் கொடுத்து அங்கே தான் வந்து பதிவு செய்யணும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.